சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ உங்களுடைய மனசை கவலையாக்குன்ற ஒரு வீடியோ தான் இருக்கும். வாய்ஸ் ஆஃப் அனுசன் அவருடைய கைது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவிலையும் பார்க்க போகிறோம். ரொம்ப வலியான வேதனையான ஒரு வீடியோ. நல்லது செய்து போட்டு இன்றைக்கு சிறையில் இருக்கிறாரு. போலீசினுடைய கைது செய்த போலீஸ் வந்து இன்னும் நீதிமன்றத்தில் வந்து அவரை கொண்டு போகல. எதிர்வருகின்ற வியாழக்கிழமை வரைக்கும் அனுசன் அவர்கள் வந்து போலீசினுடைய கட்டுப்பாட்டில் இருப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. சரி, இந்த வீடியோ பார்ப்பதற்கு முன்பதாக உங்கள் யாருக்கெல்லாம் வாய்ஸ் ஆஃப் அனுசனை பற்றி தெரியும், அவர் செய்த நல்ல விடயங்களை வந்து நீங்கள் இங்கே வந்து என்னுடைய கொமெண்டில் தாராளமாக தெரிவிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அவரை வந்து வெகு விரைவில் நீதிமன்றத்தால் விடுதலை செய்யப்பட வேணும் அப்படின்னு சொல்லி ப்ரே பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பதாக வாய்ஸ் ஆஃப் அனுசனுடைய தாயார் ரதியம்மா அவங்க ஒரு ஊடகம் அல்லது இன்னொரு யூடியூப் வலையொலி சகோதரருக்கு தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்திருக்கிறாங்க. அதனுடைய ஒரு சிறிய வலியான பகுதியை உங்களோடு பகிர்றேன். இந்த பகுதியை பார்த்துட்டு வாங்க தொடர்ந்து பேசுவோம்.
எங்கட மகன் தகப்பன் இல்லாம 2 வயதுல விட்டு பிரிஞ்சு தகப்பன் இல்லாம வளர்த்த அம்மா அப்பா வந்தாலும் நான் தான் எங்கட மகனுக்கு ஊட்டி வளர்த்தேன். தங்க மகன், என் தங்கண்ட செல்ல குட்டி மகன் தெரியுமா? எங்கட மகனை ஜனங்க கவலால. நல்ல என்ன நல்ல நான் கோயிலுக்கு போனா காய்க்கல. நான் சாமி தான் பாட்டு வந்து இடங்காண்டு என்ன தங்கம் அப்பா, என்ன செல்ல குட்டி அப்பா, என் அம்மா அப்பா நான் பார்க்குறேன். தங்கம் எங்களுக்கு ஆம்பளை சவரம் இல்லைம்மா, நானும் பொம்பளை பிள்ளை என்ற தங்கச்சி வாரு எங்கட வாரண்டா அவர்களுக்கு உயிர் வாங்க 4 பேரும் அவனுக்குள்ளாரு என்னோட என் தங்கச்சி மாறுண்டி ஆளு அப்பா, என்ன குள்ளாரு.
அப்பா, என் தங்கமான அப்பா, என் செல்ல குட்டிமான அப்பா, என் தங்கம். நான் கல்லாக்கி தான் இருந்து யோசிச்சம்மா, நான் டாவேலையில அழுதுவம்மா. என்னம்மா தங்க குட்டி வாரப்பா.
சனிக்கிழமை
கௌரி விரதத்துக்கு சாமான் வாங்கிட்டு வருவோம் அம்மா, நான் போய் வருவேன். எங்கட தங்க குட்டியோட செல்ல குட்டி அம்மா இல்ல நீ எனக்கு ஆறு சொல்றேன் தங்கம் அப்பா, என் அம்மா தங்க குட்டி அப்பா. அவக்கு ஒரு தம்பி சௌரம் இருந்தா அவ இடங்கணும் என் மகனை. டாக்டர்ண்டா கடவுளை அறிக்கணும். கடவுளன்ட்டு ஒரு தரையண்டம்மா ரோட்ல கிடந்த ஒரு தம்பியை கொண்டு சேர்த்தவனா எங்கட விட்டா வேலையை அவன் கொண்டு செய்தவன் அங்க கொண்டு.
ஒரு தாயாரினுடைய வலி ரொம்ப வேதனையானது. 2 வயசுலேருந்து தான் கஷ்டப்பட்டு தந்தையும் நானே தாயும் நானே, என்னுடைய மகனுக்காக நான் பட்ட கஷ்டங்கள், தங்களுடைய குடும்பத்தில் அவர் ஒருவர் தான் ஆண் வாரிசு, எல்லாருக்குமே தன்னுடைய மகனை பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே வாய்ஸ் ஆஃப் அனுசன் அவர்களுக்கு வந்து கண்ணில் வந்து பிரச்சனை வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவரை பின்தொடர்பவர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்றிருந்தார். அதுக்கப்புறமா தான் அவர் இப்பொழுது சமூக சேவைகள் அல்லது வந்து பொது வேலைகளில் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறாரு. இந்த விஷயங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஒரு தாயாரினுடைய கண்ணீரினுடைய வலி ரொம்ப வேதனையானது. நாங்கள் என்னத்தை படித்து என்னத்தை பெரிய ஹை லெவலில் இருந்தாலும் எந்த உயரத்தில் இருந்தாலும் இந்த தாயினுடைய வலிக்கு ஈடாகாது. குறிப்பிட்ட தாயார் சொல்கின்ற விஷயம் அல்லது பொதுவாக பார்க்கப்படுகின்ற விஷயம், அனுசன் தவறு செய்தாரா இல்லையா அப்படின்றதான். இங்க யாரோ என்று தெரியாத ஒரு மனிதருக்காக எங்கேயோ வீதியால போய்க் கொண்டிருந்த ஒரு நபர் அவரை காப்பாற்ற வேணும் அப்படின்னு சொல்லி வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றது குற்றமாக பார்க்கப்படுகிறது. இந்த குற்றத்தின் விளைவாக இன்று அந்த அனுஷன் போலீஸ் கைதாகி வச்சிருக்கிறாங்க. இதுக்கு பின்னாடி அவர்களுடைய நண்பர்கள் அலைஞ்சு கொண்டு திரிகிறாங்க அவரை வெளியில் எடுப்பதற்காக. ஆனால் சனிக்கிழமை கைதாகியவர் திங்கட்கிழமை நேற்று தீபாவளி, அதனால் விடுதலை செய்யப்படவில்லை. இன்று செவ்வாயும் விடுதலை செய்யப்படவில்லை. எதிர்வருகின்ற வியாழக்கிழமை தான் நீதிமன்றத்தில் ஆயராகப்படுவார் அல்லது நீதிமன்றத்துக்கு கொண்டு போகப்படுவார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ரொம்ப வேதனையான ஒரு விஷயம். அந்த தாயார் கௌரி காப்பு விதரம், தான் விதரத்துக்கு சாப்பிடுவதற்கு மரக்கறி வாங்கிக்கிட்டு வாங்க தம்பி மகன் அப்படின்னு சொன்ன பொழுது, நான் வாங்கிட்டு வாரேன் அம்மான்னு சொல்லிட்டு போன மகன் வரல. அந்த தாயாரனுடைய கண்ணீர் வலி வேதனை. தான் கோயிலில் காப்பு எடுத்ததுக்கு அப்புறமா தான் தன்னுடைய மகனை போய் பார்க்க வேண்டும் என்கின்ற வேதனை.
யாருக்குமே வரக்கூடாது. ஒரே ஒரு மகன், அது அவரோட சின்ன வயசுலேருந்து செல்லமாக வளர்த்தமான். தன்னுடைய மகனுடைய அபிலாசைகள் ஆசைகள் எல்லாத்துக்கும் அத்தனையும் தன்னையும் அந்த மகனோடு அர்ப்பணிக்கின்ற ஒரு தாயினுடைய வலி ரொம்ப வேதனையான ஒரு வலியாக என்னை பொறுத்தவரையில் இருக்குது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்களோ தெரியவில்லை. இந்த வலியில் ஒரு சிலர் சூடுகாய யோசிக்கலாம், அல்லது அந்த வலியில் ஒரு சிலர் சந்தோஷப்படலாம் அந்த தாயினுடைய வலியில். ஆனால் அந்த தாயினுடைய வலி அனுபவிச்சவர்களுக்கு புரியும். 4 பேருக்கு நல்லதை செய்துவிட்டு தன் மகன் சிறையில் இருக்கிறான் அப்படின்ற பொழுது அந்த தாய் அவ்வளவு வேதனையோடு கடவுள் கட்டாயம் இதற்கான தண்டனையை கொடுப்பார் அப்படின்ற வேதனையோடு சொல்கின்ற பொழுது நிச்சயமாக அந்த தாயினுடைய வேண்டுதல் பலிக்க வேண்டும் அப்படின்றதான் என்னுடைய ஆசை. எனக்கு அனுசனையும் தெரியாது, அனுசனுடைய குடும்பத்தையும் தெரியாது, உறவினரையும் தெரியாது. ஆனால் என்னுடைய பார்வையில் அனுசன் என்பவர் ஒரு நல்லது செய்ய போயிட்டு இன்றைய சிறையில் இருக்கிறார். அவருக்கு என்னால் முடிஞ்ச குரலை நான் கொடுக்கணும் அப்படின்னு நான் யோசிக்கிறேன். என்னுடைய நேரடி தொடர்பு இல்லை. என் இதுவரைக்கும் நான் இந்த ஊடகத்துறையில் நீண்டகால பயணம், இந்த யூடியூப்பில் வந்து ஒரு குறிப்பிட்ட கால பயணம், இதில் இன்று வரைக்கும் யாருமே என்னோட நேரடி தொடர்புகளில் இல்லை. எந்த ஒரு இன்னொரு யூடியூபரோடு எனக்கு நேரடி தொடர்புகளே இல்லை. அப்படித்தான் இருக்கிறோம். இங்கே ஃப்ரான்ஸ்லேயும் நிறைய யூடியூபர்ஸ் இருக்கிறாங்க, இலங்கையில் நிறைய யூடியூபர்ஸ் இருக்கிறாங்க. இந்த எங்களுடைய தமிழ் யூடியூபர்ஸ் யாருமே ஒருவருக்கு ஒருவர் இடையில வந்து சேர்ந்து பயணிப்பதில்லை. ஒவ்வொருவருமே தனித்தனி பயணங்கள். ஆனாலும் ஒரு சகோதரனா, ஒரு தமிழரா, ஒரே மொழி பேசுவோனா, என்னுடைய இலங்கை ஒரு தமிழரா, அதை ஒரே வழியில் யூடியூபரா, ஏதாவது ஒரு வழியில் என்னால் முடிஞ்ச கருத்துக்களை அவருக்கு ஆதரவாக கொடுக்கணும் அப்படின்றது என்னுடைய ஆசை. இந்த குறிப்பிட்ட வைத்தியசாலையில் ஏற்கனவே நிறைய பேர் குற்றங்கள் சுமத்துகிறார்கள். ஆனால் ஒரு அநியாயத்தை கண்டு அந்த இடத்துல ஒருத்தர் பொங்கி எழுகின்ற பொழுது அவரை அடக்க நினைக்க அடக்கிறதுக்கு சட்டங்களின் ஊடாக முடியும் அப்படின்ற பட்சத்தில் இனி வருகின்ற காலங்களில் வேறு யாருமே இந்த விஷயம் வைத்தியசாலை சம்பந்தமாக எந்த விதமான பிரச்சனைகள் வருகின்ற பொழுதும் அதனை பொது வழிக்கு கொண்டு வரக்கூடாது என்பதற்காகத்தான் இப்படியான நடவடிக்கைகள் செய்கிறார்கள் அப்படின்றதுல மாற்று கருத்துக்கள் இல்லை. அண்மையில் எங்களுடைய வடபகுதியில் இருக்கின்ற நிறைய வைத்தியசாலை, யாழ்ப்பாண வைத்தியசாலையாக இருக்கலாம், அல்லது வந்து சாவச்சேரி வைத்தியசாலை, பருத்தூர் வைத்தியசாலை, இப்போ மட்டக்களப்பு வைத்தியசாலை, அண்மையில் அதே மாதிரி களுவாஞ்சிக்குடி வைத்தியசாலை, இந்த வாழைச்சேனை வைத்தியசாலை, இப்படியே தொடர்கிறது வைத்திய அதிகாரிகளினுடைய பிரச்சனை. இதை தட்டி கேட்க போனால் சிறையில் போடுவார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் சொல்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னால் எனக்கு தெரியல. வெளிநாடுகள்ல எல்லாம் இப்படி ஒரு சட்டமே இல்லை. வெளிநாடுகளில் நீங்கள் ஒரு அவசர சிகிச்சை பிரிவுக்கு போனீங்கன்னு சொன்னால் அந்த வைத்தியர் என்ன அலுவலாக இருந்தாலும் எல்லாவற்றையும் விட்டுட்டு உடனடியாக வந்து இரத்த காயம், அந்த முதல்ல அந்த ரத்தத்தை கட்டுப்படுத்த வேண்டிய கட்டுப்பாடு அந்த வைத்திய அதிகாரிக்கு இருக்கிறது. அவர் என்ன வேலையாக தான் இருக்கலாம், என்ன பிஸியாக தான் இருக்கலாம். ஏன்னா நானே 2 தடவை வைத்தியசாலைக்கு வந்து அவசர சிகிச்சை பிரிவு போயிருக்கேன். பெரிய காயத்தோட போயிருக்கேன், சிறிய காயத்தோட போயிருக்கேன். கையில் ரத்தம் உடனடியாக அதனை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வருவதற்கு அந்த வைத்திய அதிகாரி அல்ல வைத்தியசாலைக்கு பொறுப்பாக இருக்கின்ற யாரோ ஒரு வைத்தியர் வந்து உடனடியாக வருவார். அவசர சிகிச்சை பிரிவு இப்படி தான் இருக்கிறது. புலம்பெயர் தேசங்களில் வெளிநாடுகளில் இருக்கிற நிறைய பேருக்கு தெரியும். இந்த வாகன விபத்தில் போயிருப்பீங்க, கத்தி வெட்டி போயிருப்பீங்க, இல்லை வீட்டில் ஏதாவது ஒரு காயத்துக்காக ஓடி இருப்பீங்க, எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆனால் இலங்கையை பொறுத்தவரையில் இப்படி நடக்கின்ற பொழுது அதனை தட்டி கேட்ட ஒருவனாக குறிப்பிட்ட சகோதரன் வந்து இந்த போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இதுக்கு பின்னாடி நிச்சயமாக சொல்லப்பட்டிருக்கிற விஷயம், வைத்தியசாலையில் வந்து இடையூறை விளைவித்தார் கடமை நேரத்தில் அப்படின்ற அடிப்படையில் தான் கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஊடகங்களில், இப்போ வலையொலி ஊடகங்களில் அப்படி தான் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்னமும் இது அவரை வெளியில் எடுப்பதற்கான எந்த முயற்சிகளும் இல்லை. ஆனால் ஏற்கனவே ஒரு வலையொலி சகோதரர் பகிர்ந்திருந்தார், பிணையில் வந்து வெளியில் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நேற்றைக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தார். ஆனால் இதுவரைக்கும் அவர் வெளியில் வந்து பிணையில் வந்ததாக எந்த விதமான தகவல்களும் இதுவரை வெளியில் வரல. இதுவரை இந்த வியாழக்கிழமை தான் நீதிமன்றத்துக்கு கொண்டு சென்று அதுக்கப்புறமா நீதிமன்றத்தினுடைய முடிவின் அடிப்படையில் தான் அவர் விடுதலை செய்யப்படுவாரா இல்லை அவர் மீது தொடர்ந்து வழக்குகள் தொடர்ந்து போடப்படுமா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. என்ன வழக்கின் அடிப்படையில் வந்து அவர் மீது வழக்கு தாக்கல் செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லி இந்த விஷயங்கள் இப்படி இருக்கின்ற பொழுது நான் தொடர்ச்சியாக சொல்கின்ற விஷயம், இனி வருகிற காலங்களில் இந்த தாயார் இந்த மகனை அனுசனை பொது வழியில் பொது வேலை செய்வதற்கு விடுவாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? கடைசி வந்து இல்லை, வாய்ப்புகளே இல்லை. அந்த தாயார் சொல்கின்ற விஷயம், மகனே வா, நான் உன்னை வச்சு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு அந்த தாயார் நொந்து போயிருக்கிறாங்க. ஒரு விதரத்தில் இருக்கிறவங்க, அது கௌரி காப்பு விதரம், கடைசி நாள் நோன்பு இருந்திருப்பாங்க. நோன்பு முடித்து பாரணைக்காக மரக்கறி வாங்கிட்டு வா, நூல் எடுக்கணும், கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கிற ஒரு தாய்க்கு இப்படி நடக்கின்ற பொழுது ரொம்ப வேதனையான விஷயம். அந்த தாயினுடைய கண்ணீருக்கு யாராலே மாறுதல் சொல்ல முடியாது. தனியொரு பிள்ளையை வளர்க்கின்ற ஒவ்வொரு தாய்க்கும் ஒவ்வொரு தந்தைக்கும் தெரியும். அந்த பிள்ளை ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஒரு 5 நிமிஷம் காணாமல் போயிட்டால் துடிக்கின்ற துடிப்பு, வேதனை, வலி புரியும் எல்லாருக்கும். இந்த தாயார் இப்போ 3 நாட்கள் தன்னுடைய பெரிய ஒரு மகனை, வளர்ந்த மகனை சிறையில் அடைத்து விட்டார்கள். பார்க்க முடியல. விதரத்தை முடிச்சு தான் சிறைக்கு போக வேண்டிய நிலைமை.
சில நேரம் நான் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணி நீங்கள் பார்க்குற நேரத்தில் அவங்க போய் பார்த்துருக்கலாம். ஆனால் நான் அந்த வீடியோ பார்க்கின்ற பொழுது அத்தனை வேதனைகளோடும் அந்த விஷயத்தை சொல்கின்ற பொழுது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் இதில் இன்னொரு விஷயம், என்னுடைய பார்த்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளை, அனுசன் அவர்களை இவ்வளோ பேர் வேண்டுறாங்க, இவ்வளோ பேர் ஆதரிக்கிறாங்க, இவ்வளோ பேர் அவர் வெளியில் வர வேண்டும் என்று கடவுளை ப்ரே பண்ணுறாங்க. ஆனால் எங்கேயோ ஒரு சிலர் அனுசனுக்கு எதிரிகள் இருக்கிறார்கள் அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. அவரை தூத்துபவர்கள், அவர் அது செஞ்சதால இந்த வினை, அவர் அப்படி செஞ்சதால இப்படி, அவர் வந்து ஏற்கனவே ஏழைகளை போய் காட்டினார், இப்படி பல்வேறுபட்ட கருத்துக்களை விதைக்காதீங்க. அது கஷ்டமான விஷயம். அதை கேட்கின்ற தாய்க்கும் பலி, அதை கேட்கிற அனுசனுக்கும் பலி. தவறுகள் செய்திருக்கலாம், செய்யாமல் இருக்கலாம். நான் ஏற்கனவே சொன்னது போல் அவரை பற்றி எனக்கு நேரடி தொடர்புகளில் நேரடியாக என்ன அவருடைய பற்றி எந்த தகவல்களும் எனக்கு தெரியாது. நானும் பொது வழிகளில் பார்த்துருக்கிறேன், பேசியிருக்கிறேன். ஆனால் அதை கடந்து அவர் எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சு விட்டு தான் இனிமேல் வரவில்லை அப்படின்னு சொல்லிவிட்டு போயிருக்கிறார். இதனால் அவர்களால் பயனடைஞ்ச நிறைய பேர் இன்னைக்கு வந்து பயன்கள் அடையாமல் பார்த்து கொண்டிருப்பாங்க. யாராவது உதவி செய்ய மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி ஏங்கிட்டு இருக்கிறாங்க, ஏங்கிட்டு இருப்பாங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே உண்மையில கவலையான விஷயம். ஒருத்தன் கஷ்டப்படுகின்ற பொழுது அவனை தூக்கி விடுவதற்கு முயற்சி பண்ணுங்க. ஒருத்தன் விழுந்திருக்கிறான் அப்படின்ற பொழுது அவனை ஏறி மிதிச்சு அதுக்குள்ள நாங்கள் பெரிய ஆட்கள் ஆகிடணும் அப்படின்னு சொல்லி யோசிக்காதீங்க. அது யாராக இருந்தாலும், நானாக இருந்தாலும் சரி, நீங்களாக இருந்தாலும் சரி, அனுசனாக இருந்தாலும் சரி, அவனை மிதித்து நீங்கள் வெளியில் வரணும். அவனை மிதித்து நாங்கள் பேர் புகழோடு கொஞ்சம் பெரிய ஆளாகிட மாட்டோமா அப்படின்னு சொல்லி யோசிக்காதீங்க. முடிஞ்சால் அந்த சகோதரனுக்கு உதவி செய்யுங்க. சட்டத்திறனிகளை அல்லது வந்து பிணையில் வச்சு பிணை வச்சு வெளியில் எடுக்கிறதா என்ன ஒழுங்குகள் செய்ய முடியுமோ இலங்கையில் இருக்கின்ற அவரை சுற்றி இருக்கின்ற சகோதரர்கள் உதவி செய்யுங்க. பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் கடவுளை ப்ரே பண்ணுங்க. நிச்சயமாக அவரால் 4 பேருக்கு நல்லது தான் நடக்குது ஒழிய யாருமே இதுவரையும் கெட்டது நடந்ததா சொல்றதில்லை. வெளியில் வரட்டும், என்ன நடந்தான்னு சொல்லி பார்க்கலாம். இந்த தாயினுடைய வேதனை நான் நார்மலாக ஏற்கனவே இந்த பகிர்வோட இந்த கனசன்ற பகிர்வை நிப்பாட்டும் அப்படின்னு யோசிச்சேன், வெளியில் வந்தால் அப்புறம் போடுவோம் அப்படின்னு சொல்லி. ஆனால் சமூக ஊடகங்களை தொடர்கின்ற பொழுது, பின்தொடர்கின்ற பொழுது இந்த அனுசனுடைய தாயார் அழுத வலி ஏதோ கஷ்டமாக இருக்குது பார்க்க. உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்பேன் என்கிற மகிழ்ச்சியோடு விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்களைப் போல ஒருவன் ரதன். வணக்கம்.